ஸோ கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா, இன்னைக்கு எனக்கு லெக் டே, அதாவது காலுக்கு ஒர்க் அவுட் போட போகிறேன். அதனால தான் எடுத்தோடனே கொஞ்சம் சைக்கிளை கீக்கிளை ஓட்டி காலை கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கால்களை வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கெல்லாம் லெக் டே போட்டேன்னா நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இனிமேல் டெய்லி லைவ் வரும், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் முடிச்சுட்டு சைக்கிள் ஓட்டிட்டு நான் லெக் ஒர்க் அவுட் ஆரம்பிச்சிருவேன். ஸோ இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட் ரொம்ப கொடூரமாக இருக்க போது எனக்கு என்ன பயம்னா, ஒர்க் அவுட் முடிச்சுட்டு நான் எப்படி வீட்டுக்கு போவேங்கிறதான் பயம். ஏன்னா நடக்க முடியாது இல்லையா? இது வேற ரெண்டாவது மாடியில் வச்சிருக்காங்க ஜிம்மை, எப்படி கீழே இருக்க போறேன்னு தான் தெரியல. ஓகே, பார்க்கலாம். Come on come on guys, let's go. இப்படி இருக்கு நம்ம தொடைய பயங்கரமா அப்படியே அழகா மாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இன்னும் 2 மாதம் தாங்க, 2 மாசத்துல வாங்க காட்டுறேன். இந்த தலை இந்த உடலுடன் சேரப்போகிறது. இது 2 மாசத்துல. என்னுடைய கலைத்திறமையை மட்டும் பாருங்கடா. 4 செட்டு ஃபினிஷ்டு கைஸ். அடுத்தா பார்த்தீங்களா, இவனை தூக்கி தோளில் நிறுத்திட்டு மறுபடியும் உட்காந்து வந்துருக்கணும். 4 செட்டு. மத்தியானம் தின்ன பிரியாணி எல்லாம் இப்பயே வெளியே வந்துடும் போல, பாதி சிரிச்ச மாதிரியே வெளியே வந்துடும் போல.
பிடிச்சி மச்சான், பயமா இருக்கு. இறங்குடா, ஒன்றாகாத தூக்குடா. ஓகே, 1 ஃபுல்லாக உட்காராதுடா, ஆஃப் தான் உட்காரணும். லாஸ்ட் 4 போதும். லாஸ்ட் 3 போடு. லாஸ்ட் ஒன் போடு. தூக்கு, தூக்குடா.
போதும்.
இன்னொரு செட் போடு.
போட்டு எது போடுறவனை கலாய்க்கிற நீ?
Guys, இந்த மெஷின் பேர் தான் லெக் பிரஸ் மிஷினு. ஸோ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்துட்டு காலை வச்சு அமுக்க போகிறோம். கரெக்டாக தம்பி? படுத்து போவோமா? அண்ணே.
தலகாணி.
இதுக்கு மேலே இறங்க மாட்டேங்குது, வயிறு அடிக்குது.
2 come on, 2. இறங்குங்க. போது இருந்துச்சா? ஆமா, போக முடியாது. நேற்று அவனும் போட முடியல. 3
செருப்பு அடிக்குது.
3 போடுங்க போடுங்க.
ஓ சத்தம் மெஷின்ல வருதா இல்லை என்கிட்ட வருதானே தெரியாம வீடியோ பண்ண போறாங்க.
செட் செட்டு பண்ணிக்கோ ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 4, come on. இல்லைண்ணா, பாதி நேரமே திறக்காம பார்த்துருக்கீங்க.
5
5 5 2.
எத்தனை கிலோ இது?
50 கிலோ.
50 கிலோ.
மொத்தமாக 100.
டேய் மொத்தமா 100ஆ?
அவ்வளோதான், போடுங்க.
கைஸ் 100 kilo leg press.
3 4 10 11 12 3 இறக்குங்க. 4, come on, 5, come on, 6, come on, 7. மெதுவா இறக்குங்க. Last one. Okay, super.
நான் இந்த வீர நடையை மட்டும் போடுங்கண்ணே.
வீர நடையா? வாத்து நேரம் கூட போட முடியல. தம்பிக்கு நம்ம மேல பாசம், கால் வலிக்குதுன்னு உட்கார வைக்கிறாரு. சொல்லுங்க, ரெண்டுக்கு நான் என்ன பண்ணணும்?
சாந்துக்கோங்க.
சாஞ்சு உட்கார சொல்றாரு. ரொம்ப thanks தம்பி. படுத்துக்கலாம்.
கை எங்க வச்சுக்கோங்க. நேரம். ஆ, ஓகே வேணா. கால் தூக்குங்க. மேலே தூக்குங்க. நீங்கள் நிப்பாட்டுங்க. ஆ, ஒரு 2 செகண்ட் ஓகே. சூப்பர். திரும்ப கமன்.
சொல்லும் போதே வலி.
1, இறக்குங்கண்ணா. 2 3, மேலே நிப்பாட்டுங்க. இறக்குங்க. 4 20 போடணும்.
எழுது.
9 9 9, come on. 15 16 1, மேலே நிறுத்துங்க. Okay, super. கால் ரிலாக்ஸ் பண்ணுங்க. கால் கால்.
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சஸ் பண்ண போகிறோம். எனக்கு லெக் ஒர்க் அவுட்லேயே ரொம்ப பிடிக்காத ஒரு ஒர்க் அவுட் இந்த லஞ்சஸ் தான். கடுப்பு புண்டையாக இது போடுறதுக்கு மனுஷனுக்கு.
Come on.
சிரிக்காதடா, ரொம்ப காண்டில் இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம டக்வாக்குள்ள வந்த இடம் தான். Thanks. Come on, நான் வாங்க போடுங்க.
<sighs>
Hi bro.
பாடி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. மத்தியானம் ஆக்சுவலாக ஓவராக சாப்பிட்டா தான் இப்போ பிரச்சனையே. அதான் ஒர்க் அவுட் போட முடியல. ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீல் ஆகுது எனக்கு இன்னைக்கு. ஸோ அவ்வளோதான் guys. Thank you so much for வாட்சிங். இது உங்கள் ரேங்கோ. Bye guys.